நான் இந்த பள்ளியில் மூன்று ஆண்டுகள் படித்திருக்கிறேன். முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆசிரியராக வேலை செய்திருக்கிறேன். முப்பத்தாறு வருஷத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும்னா பத்து நிமிஷத்துல எப்படி சொல்றது? அதுல நான் பேச வர்ற நேரத்துல சமோசாவும் பிஸ்கட்டும் டீயையும் கொடுத்து எல்லாரையும் அங்கிட்டு உட்கார வச்சுட்டாங்க. இப்படித்தான் ஒரு ஊர்ல நான் பேச போனேன். என்னென்னமோ பேசி பார்க்கிறேன். ஒரு ஒரு தங்கமான ஃபாதரை உலகத்துல பார்க்க. சயின்ஸ்ல எவ்வளவு மார்க்கு? ஆறு ஃபாதர். உட்காருப்பா.
வணக்கம். புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் அந்த கல்வி பணி ஆரம்பிச்சு நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா இது. அது இல்லாம முன்னாள் மாணவர் இயக்கம் தொடங்கி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு இதை வந்து விழாவாக சிறப்பாக இந்த பள்ளி நடத்துது. நாங்க வந்து வெவ்வேறு மாநிலம், வெளிநாடு, வெளியூர்ல இருந்து இன்னைக்கு வந்திருக்கிறோம். நாங்க வந்து இந்த பள்ளியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு படித்த மாணவர்கள் நூத்தி இருபது பேர் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் இந்த பள்ளி விழா எடுக்கிறப்ப நாங்க நூத்தி இருபது பேருக்கு குறையாம எல்லா வெளியூர்ல இருந்து வந்து கலந்து சிறப்பிப்போம். ரெண்டாவது, எங்க குரூப்ல வந்து நாங்க இவ்வளவு இளமையா இருக்கிறதுக்கு காரணமே எங்களோட நட்பு, இந்த நண்பர்களோட பழக்கம், இதெல்லாம் நாங்க ஒன்று சேர்ந்து இந்த விழாவை சிறப்பிக்கிறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு படிக்கும் மாணவர்கள் வருடத்துக்கு இரண்டு முறை சந்திப்போம். ஒரு நாள் வெளியூர்ல சந்திப்போம், ஒரு நாள் பொங்கல் விழா அன்று இந்த பள்ளியில வந்து வருடம் வருடம் ஒன்று சேருவோம். அது இல்லாம இந்த பள்ளியின் ஆசிரியர்கள் எங்களை நல்ல முறையில் கண்டித்து வளர்த்தெடுத்து இன்னைக்கு வந்து நாங்க வந்து இவ்வளவு சிறப்பா இருக்கிறதுக்கு காரணமே இந்த பள்ளியோட கண்டிப்பு தான். அதனால இந்த மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்னன்னா, எந்த மாணவன் பள்ளி ஆசிரியரால் கண்டிக்கப்படுகிறானோ அவனுடைய வாழ்க்கை தரம் சிறப்பாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. என் பேரு ஆல்வின், இங்க திண்டுக்கல்ல தான் இருக்கேன். நான்
எத்தனை வருஷம் படிச்சேன்னு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு இந்த பள்ளியில படித்து விட்டு வெளியில வந்து.
ரொம்ப பக்கமா பேச.
சார், இது வந்து நாற்றாங்கால் சார். இந்த பயிர்கள்லாம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே நட்டு வச்ச பயிர்கள் சார். என் கை உனக்கு, உன் கை எனக்குன்னு சொல்லி பயிரை விதை விதை நெல்லை போட்டு இங்கே பயிரிடப்பட்ட பயிர் சார் இது. இப்போ நாங்கள்லாம் வேற வேறு இடத்துல பிடுங்கி நடப்பட்டு நல்ல நூறு ஆயிரம் மடங்கு மகசூல் தந்துக்கிட்டு இருக்கோம் சார், நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும். அதனால நாங்கள் இப்போ வந்து நாத்தாங்கால தேடி வந்த பயிர்களாக நாங்கள் இங்கே இருக்கிறோம் சார்.
எத்தனை வருஷம் என்ன?
பண்ணிக்கலாம்.
எழுபத்தஞ்சாவது.
நூற்றி எழுபத்தா நூற்றி எழுபத்தாறு ஆண்டு விழாக்காக வந்திருக்கோம் சார். நாங்கள்லாம் இங்கே படித்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் சார் நாங்கள்லாம்.
நீ பேசுடா.
நீ பேசுடா.